வணக்கம். நம்மள பல பேருக்கு பார்த்திங்கன்னா ஹார்ட் பிரச்சனை இருக்குது, இதய கோளாறு, இதய அடைப்பு இதெல்லாம். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு எளிமையான ஒரு தீர்வு ஒன்று இருக்குது. அது என்ன தெரியுங்களா? நாட்டு செம்பருத்தி தெரியுமா? அந்த நாட்டு செம்பருத்தி பூ எடுத்து ஒரு 3 பூ அல்லது 2 பூ எடுத்து அதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா கொதிக்க வைக்கிறீங்க. நல்லா கொதிநிலை நல்லா கொதிச்சிங்கன்னா அந்த தண்ணி மாறிடும். அந்த சிகப்பு கலராக அதை மாறிடும். மாறின பிறகு அந்த தண்ணியை எடுத்து வடிகட்டிட்டு கொஞ்சம் ஆற வச்சு இளம் சூடான பதத்தில் நீங்கள் சாப்பிட்டு வாங்க. ஒரு மாதம் சாப்பிடுங்களேன், உங்கள் உடம்புல என்னென்ன மாற்றங்கள் தெரியும்னு. அல்சர் பிரச்சனை இருந்தால் தீரும். ரெண்டாவது, ரத்த நாளங்களில் இருக்கிற கொழுப்புகள், அடைபட்டிருக்கிற கொழுப்புகள் வந்து அது நீங்கும். அது நீங்கினாலே போதும், ஹார்ட் பிரச்சனை உங்களுக்கு ரொம்ப சால்வ் ஆகிடும். மாத்திரை மருந்து சாப்பிட்றதுங்கிறது ஒரு பிரச்சனை. அதை விட இயற்கையாக போனீங்கன்னா ரொம்ப சுலபமாக அழகாக இந்த பிரச்சனையை கையாண்டலாம். இயற்கையாக நம்ம செய்யக்கூடிய எதுவுமே நம்ம உடம்புக்கு ஒத்துக்கும். அலோபதின்னு போனீங்கன்னா அதில் சைடு எஃபெக்ட் கண்டிப்பாக உண்டு. இப்போ ஹார்ட் பிரச்சனைன்னு பார்த்திங்கன்னா இருதயத்துக்கு போகிற ரத்த நாளங்களில் அடைப்புகள் இருக்குது. அதனால் அதை சரி செய்கிறதுக்கான ஒரே தீர்வு செம்பருத்தி பூ தான். நாட்டு செம்பருத்தி பூ. இந்த அடுக்கு செம்பருத்தி, இந்த ஒட்டு செம்பருத்தி அதெல்லாம் செஞ்சிடாதீங்க. நாட்டு செம்பருத்தி பூ. அந்த நாட்டு செம்பருத்தி பூவை தேடி கண்டுபிடிங்க. நம்ம வீடுங்களில் நிறைய இருக்குது. அதை எடுத்து ஒரு 3 பூ இல்லை 2 பூ எடுத்து நல்லா காய்ச்சிட்டு காலை நேரத்தில் அதை சாப்பிடுங்க. வெறும் வயிற்றுல சாப்பிட்லாம். அதேமாரி இரவு படுக்கிறதுக்கு முன்னாடியும் சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. இது ரொம்ப சிம்பிளான மெடிசன். ஆனால் வந்து நம்ம சுலபமாக செய்யக்கூடியதும் கூட, ஆனால் நமக்கு நிறைய பயன் தரக்கூடியதும். செம்பருத்தி ஜூஸாகவும் சாப்பிட்லாம், கொதிக்க வச்சு அதை சூர்ணமாகவும் சாப்பிட்லாம். அது எப்படி வேணாலும் சாப்பிட்லாம். ஆனால் இப்படி நீங்கள் வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.